பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா ஆண்டவர் இந்த நாள்ல உங்களோட பேசி உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய விரும்பி தான் உங்களை சந்தித்து கொண்டு இருக்கிறார் என்ன உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை என்ன பண்ண தெரியாம கலங்கி கொண்டு இருக்கிறீங்க ஒண்ணும் பயப்படாதங்க இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார் முதல் இந்த இடம் பார்த்து அழகா இருக்குதா ஒரு கடல் தெரியுதா இது அமெரிக்காவில சான் பிரான்சிஸ்கோ பகுதியில் இருக்கிற கடல் பகுதி இது பசிபிக் ஓஷன் பசிபிக் மகா சமுத்திரம் சொல்லுவோம்ல அது நல்ல இருக்கும் தண்ணி எல்லாமே குளிர்ந்த காற்று அடித்து கொண்டே இருக்கிறது ரொம்ப அழகான ஒரு இடம் இது அங்கிருந்து கொண்டு உங்களோட பேசுவது எனக்கு சந்தோஷம் சரி ஆண்டவர் இன்னைக்கு என்ன வார்த்தை சொல்றாரு தெரியுமா இறைமையா பதினைந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனம் உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என் மகனே மகளே நான் கூட ஒன்னும் எதுக்காக ஆண்டவர் கூட இருக்கிறாரு அப்படின்னா எல்லா சூழ்நிலையிலும் நம்மை பாதுகாக்கவும் ஆசிர்வதிக்கவும் தப்புவிக்கவும் நம்மோடு இருக்கிறார் முக்கியமா ஆண்டு சொல்றார் உன்னை தப்புவிக்கும்படியும் நான் உன்னோடு இருக்கிறேன் ஏதோ ஒரு ஆபத்து அதுல இருந்து எப்படி வெளியே வருவதுன்னு தெரியல ஒரு ஆபத்தான சூழ்நிலை காணப்படுகிறது இதுல இருந்து நான் தப்பித்துக் கொள்ளுவேனா என்கிற பயம் கூட உங்களுக்கு காணப்படலாம் பொல்லாத மனிதர்களால் உண்டாகிற ஆபத்து பொல்லாத ஆவிகளால் உண்டாகிற ஆபத்து இப்படி ஏதோ ஒரு ஆபத்தான சூழ்நிலையில கலையிக் கொண்டிருக்கிறீங்களா நான் உங்களை தப்புவிக்கும்படி உங்களோடு இருக்கிறேன் என்று வானத்தின் பூமியை உண்டாக்குற ஆண்டவர் சொல்லுகிறார் ஒரு சமயம் ஒரு தேவனுடைய ஊழியக்காரர் அவர் ஆண்டவுடைய ஊழியத்தை செய்தது நிமித்தமாக ஒரு பொது உடைமை கட்சி வந்து ஒரு தேசத்தை ஆட்கொண்டது அவங்க இந்த தேசத்தை ஆட்கொண்டு தங்களுடைய கட்டுப்பாட்டுகள் கொண்டு வந்த போது வேட்டையாடினார்கள் அதுவும் இயேசு பெற்ற அறிவிக்கிறவர்களை தேடி தேடி கொலை செய்தார்கள் ஒரு ஊழியக்காரர் பாருங்க அவர்களுக்கு தப்பி காட்டு பகுதியாக ஓடிக்கொண்டிருந்தார் அவரை அவர்கள் குதிரையிலே தொடர்ந்து தொரைத்து கொண்டு வந்தார்கள் தன்னால் முடிந்த அளவிற்கு ஓடி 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 களை படைந்து கடைசியில ஓட முடியாத சூழ்நிலையில விட்டார் அவர் சொன்னார் இதுக்கு மேல என்னால ஓட முடியாது இந்த மனிதர்கள் கையிலிருந்து என்னை தப்பவியும் என்று சொன்ன போது பக்கத்துல எட்டி பார்த்தார் ஒரு சின்ன குகை இருந்தது அந்த காட்டு பகுதியிலே மலை குகை ஒன்று இருந்தது இதற்குள்ள பேர் உட்கார்ந்து கொள்ற என்னை நீங்க தான் தப்புவிக்கணும் என்று சொல்லிவிட்டு அதற்குள்ளே போய் அமர்ந்து கொண்டார் அந்த படை வீரர்கள் துரத்தி கொண்டு வந்தவர்கள் குகைக்கு முன்னால வந்துட்டாங்க இங்கதான் ஓடி வந்தா இங்கதான் ஒளிந்திருக்கணும் சொல்லி குகையை பார்த்த போது இந்த குகைக்குள்ளே ஒளிந்திருக்க கூடும் என்பதாய் நோக்கினார்கள் பக்கத்துல வந்தபோது பார்த்தால் அந்த குகையின் வாசலை ஒரு செலந்தி பூச்சி கூடு கட்டி மறைத்திருந்ததை கண்டார்கள் அவங்க சொன்னாங்க சிலந்தி கூடு இருக்குது பார் வாசலையே மூடி இருக்கிறது அதனால் இதுக்குள்ள ஒரு ஆள் போயிருந்த சிலருந்து கூடு கட்டாயம் பாதிக்கப்பட்டிருக்கும் உள்ள யாரும் போவதற்கு வாய்ப்பில்லை வாங்க போகலாம் என்று சொல்லி தொடர்ந்து போய்விட்டார்கள் அப்பதான் அந்த தேவ ஊழியக்காரர் கவனித்தார் அவர் அந்த குகைக்குள்ள வந்த உடனே தேவன் சில நம்முடைய நேரத்திற்குள்ளாக ஒரு சிலந்து பூச்சிக்கை கட்டளையிட்டு அது வேக வேகமாய் ஒரு கோட்டை அந்த வாசலை மூடும்படி கட்டி முடிந்திருந்ததை அவர் கவனித்தார் ஆண்டவர் எவ்வளவு அற்புதமாய் இந்த பொல்லாத மனிதர் கையிலிருந்து என்னை ஆண்டவரே ஒரு சிலந்து போச்சுக்கு கட்டளையிட்டு என்னை தப்புவித்திரே இந்த ஆண்டவரை உங்களை தப்புவிக்க தேவன் ஒரு சிலந்து போச்சுக்கு கட்டளையிட முடியும் ஒரு பறவைக்கு மிருகத்து கூட கட்டளையிட முடியும் ஆண்டவர் ஒரு மனிதனுக்கு கட்டளையிட முடியும் எதுவாயிருக்கட்டும் உங்களை தப்புவிக்க வேண்டிய பொறுப்பு ஆண்டவருடையது இன்னைக்கட்டிலிருந்து நெருக்கத்திலிருந்து இந்த வேதனையிலிருந்து ஆண்டவரு உங்களை தப்பு விசுவாசத்தோடு சொல்லுங்க என்னை தப்புவிக்க நீர் என்னோடு இருக்கிறீர் ஆண்டு என்னை தப்பு நான் விசுவாசிக்கிறேன் மட்டும் சொல்லுங்க கரம் வைத்து சொல்லுங்க ஆண்டவரே இயேசுவேன் என்னை தப்புவிக்கும்படி என்னோட கூட இருக்கிறீர் கட்டான சூழ்நிலையில் என்னை தப்பு நான் விசுவாசிக்கிறேன் ஏசுக்கரசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்